நலமோடு வாழ சில குறிப்புகள். பசிக்கு சாப்பிடக்கூடிய காலங்கள்லாம் போய் மன மகிழ்ச்சிக்காக சாப்பிடக்கூடிய காலங்களில் தான் நம்ம இருக்கிறோம். அதுக்கு காரணம் நிறைய இருக்குது. அதில் முக்கியமான காரணம் ஃபுட் பிளாகர்ஸ்னு சொல்லலாம். இப்போல்லாம் ருசியை விட தாண்டி ஒரு உணவுடைய டெக்ஸ்சர், அதை பார்த்தோன்னே டெம்ட் ஆகக்கூடிய அதனுடைய டெக்ஸ்சர்னாலேயே நமக்கு பசி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. இந்த மாதிரி பசி உணர்வு ஏற்படாமல் சாப்பிடக்கூடியவங்களுக்காக தான் இந்த வீடியோஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இருந்தாங்கன்னா கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. முக்கியமாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேளுங்க. முதல்ல பசி எப்படி ஏற்படுதுங்கிறத தெரிஞ்சுக்கும். முதல்ல நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்கக்கூடிய கலோரிகள் எல்லாமே நம்மளுடைய எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி நம்ம செய்யக்கூடிய வேலையில் அந்த எனர்ஜி எல்லாமே முழுமையாக கரைஞ்சி நம்ம வயிறும் காலியாகி திரும்ப நம்மளுக்கு பசி எடுக்கும். வயிறு காலியாக இருக்குங்கிறத வயிற்றில் உள்ள வேக்கஸ் நரம்புங்கிறது மூளைக்கு போய் அந்த சமிக்ஞைகளை அனுப்புது, நம்மளுக்கு பசி ஏற்படுது. அந்த அந்த உணர்வை தான் நம்ம சொல்லுவோம். ஆனால் நம்ம மன மகிழ்ச்சிக்காக சாப்பிடக்கூடிய உணவுன்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு பசிங்கிற உணர்வு இருக்காது. ஆனால் நம்ம சந்தோஷத்துக்காக சாப்பிடுவோம். இதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அப்படி நம்ம சந்தோஷத்துக்காக சாப்பிடக்கூடிய சாப்பாடு என்னவாக இருக்கும்? ஒரு கப் கீரையா, இல்லை காய்கறி சூப்பா, இல்லை முளைக்கட்டிய தானியங்களா? இது எதுவுமே கிடையாது. நம்ம மன மகிழ்ச்சிக்காக சாப்பிடக்கூடிய உணவு நம்மளை பார்க்கும்போதே அப்படியே டெம்ப்ட் ஆகிற மாதிரியும் அதனுடைய டேஸ்ட்னாலையும், அதுக்கு காரணம் அதில் அதிகமாக கொழுப்பு சத்து இருக்கும், உப்பு இருக்கும், சர்க்கரை இருக்கும். இதனுடைய மூன்று அளவும் அதிகமாக இருக்கிறது தான் நம்மளை அதிக அளவு தூண்டக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மன மகிழ்ச்சிக்காக சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்ம உடம்புல கொழுப்பாக கன்வெர்ட் ஆகும். இதனால் நம்மளுக்கு வெயிட் கெயின் அதிகமாகி நம்ம உடல் ஒபிசிட்டியை ஏற்படுத்தும். இந்த சூழலில் உலகத்தில் உள்ள எட்டு பேரில் ஒருவருக்காவது உடல் பருமன் இருக்குது. ஆனால் இந்த பழக்கம் எல்லார்ட்டையுமே இருக்குது. இதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவு சாப்பிடாம கம்மியாக சாப்பிட்றதே நல்லது. மன மகிழ்ச்சிக்காகவே அதிகமாக சாப்பிட்றவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்க எப்படி கண்ட்ரோல் பண்ணணுன்னா நம்ம அதிகமாக வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ எக்ஸசைஸ் பண்ணும்போது நம்மளுடைய வெயிட் வந்து கம்மியாகும். இதை நம்ம சந்தோஷமாக பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம உணவு மேலே இருக்கக்கூடிய ஆர்வத்தை கம்மி பண்ணணும். நம்ம எங்கெல்லாம் நம்மளுக்கு எந்த உணவெல்லாம் டெம்ப்ட் ஆகுதோ அதை எல்லாமே தவிர்க்கணும். இந்த மாதிரி மன மகிழ்ச்சிக்கான பசி எடுக்கும்போது நம்ம ஆரோக்கியமான உணவுகளை தேர்ந்தெடுக்கிறது நல்லது. இன்னும் முக்கியமாக இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள்லாம் கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் இதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வழியில் கொண்டு போகிறது இன்னும் சூப்பராக இருக்கும். அதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் ஜிம் போகிறதோ, அப்படி இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வாக்கிங் போகிறதோ, இல்லை டான்ஸ் ஆடுறதோ, இந்த மாதிரி எந்த ஒரு விருப்பமான ஒரு உடற்பயிற்சி தேர்ந்தெடுக்கிறதும் நல்லதாக இருக்கும். சிலர் இருப்பாங்க, எனக்கு இந்த மாதிரி என்னுடைய சந்தோஷத்துக்காக சாப்பிட்றது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இதையும் மாற்றணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கொஞ்சம் மாற்றி பார்க்குறது இன்னும் நல்லது. அதாவது எயிட்டி is to twenty, அதாவது எண்பது சதவீதம் கம்மியான கலோரிகள் கொண்ட ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக உள்ள உணவுகளை எடுத்துக்கிறதும், இருபது சதவீதம் நமக்கு பிடிச்ச உணவுகளை அப்பப்போ விருந்துகள்லையோ இல்லை எப்போயாவது ஹோட்டல்லையோ போய் சாப்பிட்றதும், அந்த மாதிரி பழகிட்டு வந்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி உடல் பருமன் ஆகிறத தவிர்க்கலாம். நம்மளுடைய உடல் தான் நம்மளுடைய சொத்து. அதனால் நம்மளுடைய உடலை கட்டாயம் கவனமாக பார்த்துக்கக்கூடியது நம்மளுடைய கடமை. ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கட்டாயம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.